பிரின்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட இரணியல் கிராமம் ஸ்ரீ வேணுகோபால் கிருஷ்ணன் கோயில், தலக்குளம் கிராமம் பெருமாள் கோயில், ரெண்டு கோயில்களும் 1000 ஆண்டுகளை தாண்டி இருக்கிறது. அங்கே வழிபடக்கூடிய மக்கள் அதை பராமரிக்காமல் உள்ளது. அதை பராமரித்து திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்த முயற்சிக்கிறார்கள். அதற்கு மாண்புமிகு அமைச்சர்கள் அந்த பணியை சீக்கிரமாக செய்ய முன் வருவார்கள் என்பதை தாங்கள் வாயிலாக அறிகிறோம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அவையினுடைய கவனத்திற்கு கடந்த காலங்களில் திருப்பணி என்பது ஒரு 15 ஆண்டு காலத்தை சீர்தூக்கி பார்த்தால் ஒரு 200-300 கோடி அளவிற்குத்தான் உபயதாரர்கள் நிதியின் வாயிலாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த ஆட்சி காலத்தில் இதுவரையில் உபயதாரர் நிதி என்று எடுத்துக்கொண்டால் 1520 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்கள் நிதியாக தந்திருக்கின்றார்கள். அதற்கு காரணம் உபயதாரர்கள் அவருடைய நேர்த்திக் கடனையும் அவர்கள் விரும்புகின்ற திருப்பணிகளையும் ஏற்றுக்கொண்டு செயல்படுவதற்கு இந்த அரசில் கோரிக்கை வைத்தவுடன் உடனடியாக அதற்கு அனுமதி தருவதோடு மட்டுமல்லாமல் அந்த உபயதாரர்களே அந்த பணிகளை மேற்கொண்டு செய்வதற்கு அனுமதி அளித்ததன் விளைவாக இந்த ஆட்சியில் மாத்திரம் 1500 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர் நிதி வரப்பெற்றிருக்கின்றது. நம்முடைய உறுப்பினர் கோரிய அந்த உபயதாரர் நிதியை உடனடியாக திருக்கோயில் வசம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பணிகளை துவக்குவதற்கு அனுமதி அளிக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.